நாக்கில் நுனியில் அடிக்கடி புண்ணு வருது அப்படின்னு ராதாகிருஷ்ணன் சார் கேட்டிருந்தாங்க. பொதுவாக நமக்கு வந்து எல்லா செல்களுமே உடலில் உள்ள செல்கள் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. நமக்கு வந்து கோடிக்கணக்கான செல்கள் வந்து நம்ம குளிக்கும்போது உதிர்ந்து போகுது, தோலில் உள்ள செல். அதே மாதிரி உள்ளே உள்ள லைனிங் இருக்கு இல்லையா, வாயில் உள்ள லைனிங், வாயில் மியூக்கஸ் மெம்பரேன் இது அதற்கு அடுத்தால ஈசோஃபேகஸ் உணவு குழாய், அடுத்தால கேஸ்ட்ரிக் மியூக்கோசா இரைப்பை, இந்த மியூக்கஸ் மெம்பரேன்லாம் ரேப்பிட்லி ரீப்ளேஸ்டு. 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா அந்த மேலே உள்ள லேயர் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ ரேப்பிட்லி ரீப்ளேஸிங் அந்த ஏரியாவில் வந்து சரியான வைட்டமின் மினரல்ஸ் எல்லாம் கிடைக்கல அப்படின்னா சின்ன அபரேஷன் வந்துடும். அபரேஷன்னா சின்ன ஒரு கிராக் மாதிரி வந்துடும். அப்போ அதில் வந்து புண்ணு வந்துடும். அப்போ நீங்கள் என்ன சரியாக வைட்டமின்ஸ் கிடைக்கும், vitamin C, vitamin B complex இதெல்லாம் ப்ராப்பராக கிடைக்கல. அந்த ஃபோலிக் ஆசிடு, அந்த வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸில் உள்ள வைட்டமின்கள் சரியாக கிடைக்காட்டி தான் இந்த மாதிரி பொதுவாக நாக்கிலேயோ வாய்க்கு உள்ளேயோ புண்ணு வரும். சரியாக தூக்கம் இல்லாட்டியும் வரும். தூக்கம் இல்லாட்டியுமே இந்த மாதிரி சீக்கிரமாக மாறக்கூடிய அங்கே பெரிய வேலை நடந்துகிட்டு இருக்குது, ஏகப்பட்ட வேலை நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் சப்ளை சரியில்லைன்னு அர்த்தம். இதில் மியூக்கஸ் மெம்பரேன்லாம் சீக்கிரம் ரீப்ளேஸ் ஆயிரும். டெய்லி இன்றைக்கி 2 நாள் உள்ள மியூக்கஸ் மெம்பரேன் 3 நாள் இருக்காது, மேலே உள்ள லேயர் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் வயிற்றுலையும் பெப்டிக் அல்சர் வந்தாலும் புண்ணு ஆறுறதுக்கு 1 நாள் 2 நாள் எடுக்கும். 1 நாள் 2 நாள்லேயே ஆறிடும். வெளியில் புண்ணு வந்தால் ஒரு வாரம் ஆகுதில்ல, 5 நாள் 6 நாள் ஆகுதில்ல. இங்கெல்லாம் புண்ணு வந்தால் 2 நாள் ஆறிடலாம், நல்லா ஹெல்த்தியாக இருந்தால். இப்போ நம்ம டீ குடிக்கிறோம், சில நேரம் நாக்கில் பொத்து போகுது, நீங்களே பார்த்துருக்கலாம். பொத்து போகும், சூடாகி பொத்து போகும். 2 நாளைக்கு தான், அவ்வளோதான். 2 நாளில் ரீப்ளேஸ் ஆயிரும், செல்கள் ரீப்ளேஸ் ஆயிரும். அப்போ இந்த மாதிரி செல்கள் ரீப்ளேஸ் ஆகக்கூடிய இடங்களில் சரியான வைட்டமின்ஸ் கிடைக்கல அப்படின்னா அதில் புண்ணாயிரும். இதுதான். அப்போ நீங்கள் கீரை ஏதாச்சும் ஒரு கீரை டெய்லி சேர்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு எல்லா கீரை எல்லா காலத்துலேயும் கிடைக்கல என்ன பண்ணலாம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாமே கீரை தான். இந்த மூணையும் சேர்த்து போட்டு ஒரு துவையல் வச்சுக்கிட்டீங்க, அது எப்போதும் கிடைக்கும். இந்த மூணும் எப்போதும் கிடைக்கும், கொஞ்சம் விலை முன்ன பின்ன இருக்கும். ஒரு துவையல் வச்சுக்கிட்டிங்கன்னா கீரை கிடைக்கலனாலும் இதை நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் நல்லா சாப்பிட்டீங்கன்னா ஆகாரத்தில் எப்போவுமே காலையிலையோ மத்தியானமோ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா கீரை வந்துடுச்சு.
அயன் வந்துடுச்சு, கால்சியம் வந்துடுச்சு, எல்லாம் வந்துடுச்சு. தேவையான சத்துக்களெல்லாம் அந்த கீரையில் இருக்குது, பச்சை காய்கறிகளில் இருக்குது, பச்சை அந்த இலையில் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ரீப்ளேஸ் பண்ணுங்கள். அல்லது பழங்கள் ரெகுலராக எடுங்க, விட்டமின் சி உள்ள பழங்கள் எடுங்க. டெய்லி ஒரு நெல்லிக்காய் கடிச்சு சாப்பிட கஷ்டமாக இருக்குன்னா ஒரு மிக்சியில் போட்டு அடித்து தர சொல்லுங்க, வீட்டில் தந்துடுவாங்களே. முழு நெல்லிக்காய் டெய்லி ஒன்று, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உங்கள் இம்யூனிட்டியும் கூட்டிடும், நோய் எதிர்ப்பு தன்மையும் ரொம்ப கூட்டிடும். அப்போ பழங்கள் காய்கறிகள் போதுமான அளவு கிடைக்கணும். டெய்லி ஒரு 200-300 கிராம் பழங்கள், சீசனல் ஃப்ரூட்ஸ், அந்தந்த சீசனில் கிடைக்கிற பழங்கள். அதே மாதிரி காய்கறிகளும் 200-300 கிராம் உங்கள் வீட்டுக்கு இல்லை, உங்களுக்கு மட்டும், ஒரு ஆளுக்கு நான் சொல்கிற கணக்கு.
இவன் தான் 6 பேருக்கு 300 தானே வாங்கிட்டு.
அதனால் ஆமாம், வீட்டில் 5-6 பேர் இருந்தாங்கன்னா நான் சார் 300 கிராம் வாங்குவேன் சார் பீன்ஸ்லாம். வீட்டில் நாங்கள் 6 பேர் தான் இருக்கோம், அவனுக்கு மட்டும்தான் அது. 300 கிராமில் நீங்கள் நிறையா பிச்சு பிச்சு தூர போட்டுருவீங்க. அப்புறம் அது அவிஞ்ச பிறகு வந்து 150 கிராம் தான் சேரும். அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இனிக்கி இனிக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டயட்ரி ரெக்குயர்மெண்ட்னு ஒன்று இருக்குது. உடம்புக்கு தேவையான அளவுக்கு விட்டமின் சேர்ந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் சரியான அளவுக்கு தூக்கம் இல்லை, ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூக்கம் இல்லாட்டியும் இது அந்த மியூக்கஸ் மெம்பரேன்கள் பாதிக்கும். ஏன்னா அது அந்த மெட்டபாலிக் ஸ்டேஷன், நீங்கள் அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்க சரியாக ப்ராப்பர் ரெஸ்ட் கொடுக்கலன்னா அங்கே ரிப்பேர் ஆகிடும். அதனால் நல்ல காய்கறிகள் பழங்கள் சேர்த்துங்க, ப்ராப்பராக ரெஸ்ட் எடுங்க, கரெக்டாக. லைட்டை ஆஃப் பண்ண பிறகு செல்லெல்லாம் பார்க்கக்கூடாது. நிறைய பிள்ளைகள் அப்படி தானே பார்க்குது. சின்ன பிள்ளைகளுக்கே இந்த மாதிரி வாய்ப்புண்ணெல்லாம் நிறைய வருது. ஏன்னா அதுக்கு சொன்னால் காய்கறியும் சாப்பிடாது, கீரையும் சாப்பிடாது, பழங்களும் சாப்பிடாது. அதனால் இதுதான் சாதாரண ஒரு காரணமே தவிர, அது சில நம்ம வந்து சில நுனி நாக்கை சிலர் கடிச்சு விடுவாங்க அடிக்கடி. அந்த பல்லுக்கும் நாக்குக்கும் ஏதோ பிரச்சனை, அவங்களுக்குள்ள சண்டை. இல்லைன்னா நம்ம பேசும்போது கோஆர்டினேஷன் இல்லாமல் பேசணுன்னா கடி வாங்கிடும். அதனால் அப்படியும் இருக்குது. முக்கியமான காரணம் வைட்டமின் குறைபாடு. பழங்கள் காய்கறிகள் ஒழுங்காக வச்சுக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.